யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பை பற்றி பார்க்க போறோம். ஒரு புரட்டாசி மாதம் வருது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சனிக்கிழமை மிக மிக விசேஷமானது. இதை தனி வீடியோ நான் கொடுத்துருக்கிறேன், போன வருஷமே தனித்தனியா கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வருடம் பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு சனிக்கிழமை வருகிறது. புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு வருது. இது சிறப்பு இல்லை. இது எப்படியும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு திருப்பம், இல்லை ஒரு வருஷம் ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அஞ்சு ச புரட்டாசி சனிக்கிழமை வரும். இந்த தளியை போடுறதுக்கெல்லாம் மூணாவது சனிக்கிழமையோ இல்லது அஞ்சாவது சனிக்கிழமையோ போடுவாங்க. சில பேர் முதல் சனிக்கிழமையே தளிகை போட்டுருவாங்க, போட்டு பெருமாளுக்கு வ- வழிபாடுகள் செய்வாங்க. இதுல என்ன விசேஷம்னா முதல் புரட்டாசி சனிக்கிழமை அன்றே சனி பிரதோஷம் வந்துருச்சு. அது ஒரு விசேஷம். புரட்டாசி மாதத்தில் சிவனுக்கும் பெருமாளுக்கும் உரிய ரெண்டு விசேஷங்களும் ஒன்றாய் சேர்ந்து ஹரியும் சிவனும் ஒன்று என்பதை சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த திருப்ப என்ன ஒரு பெரிய விசேஷம் என்றால் சனிக்கிழமையுடன் ஏகாதசி வருகிறது. ரெண்டு ஏகாதசியும் வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு ஏகாதசியும் சனிக்கிழமையே வருது. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அஜய் ஏகாதசி, பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாபாங்குச ஏகாதசி. அப்ப ரெண்டு ஏகாதசியுமே சனிக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். முத ஏகாதசி பாத்தீங்க அப்படின்னா தேய்பிறை ஏகாதசியாக வரும், அடுத்தது வளர்பிறை ஏகாதசியாக வரும். சரி, இது ஒரு விசேஷம். சனிக்கிழமையில ரெண்டு ஏகாதசியுமே சனிக்கிழமை வர்றது ரொம்ப விசேஷம். அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆயில்ய நட்சத்திரம், அதுல வர்ற ஏகாதசி. ஆயில்ய நட்சத்திரம் பள்ளி கொண்ட பெருமாளை தாங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். பெருமாளையே தாங்கக்கூடிய நட்சத்திரத்தன்று புரட்டாசி சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அஜய் ஏகாதசியாக வருகிறது.
மற்றும் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, அடுத்த ஏகாதசி பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவிட்ட நட்சத்திரத்தன்று வருகிறது. செவ்வாய்க்கு உரிய நட்சத்திரம், செவ்வாய் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துலதான் குரு பகவான் அமர்ந்து இருக்கக்கூடிய வேளையில் பாபாங்குச ஏகாதசி வருகிறது. அது இன்னும் ஒரு விசேஷம். அப்ப ரெண்டு ஏகாதசி சனிக்கிழமை வந்து அந்த சனிக்கிழமையில் வரும் பொழுது ஒன்று ஆதிசேஷ நட்சத்திரமாகவும் மற்றொன்று இரத்த காரகன் செவ்வாயுடைய நட்சத்திரமாக இருந்து குரு பகவான் இப்பொழுது அந்த செவ்வாய் நட்சத்திரத்திலேயே சாரத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் வரக்கூடிய ஏகாதசி மிக விசேஷம். காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறார். அந்த அவர் அமர்ந்திருக்க வீட்டுல தான் திருவோண நட்சத்திரம் இருக்கு, பெருமாளுடைய நட்சத்திரம் இருக்கு. ஏன்னா பெருமாளுடைய நட்சத்திரத்துலதான் சனி பகவான் அமர்ந்து இப்பொழுது இருக்கிறார். பிலவ வருடம் முழுவதும் அவர் திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரத்தில் தான் அமர்ந்து இருக்கிறார். அப்ப யாருக்கெல்லாம் சனியினால் பாதிப்புகள் இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே இந்த ஐந்து புரட்டாசி சனிக்கிழமை வழிபாட்டுக்கு பெருமாளை வழிபாடு செய்து தளிகை போடுறவங்க தளிகை போட்டு நைவேத்தியம் பெருமாளுக்கு கொடுத்து அவரை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் சனி தோஷம் விலகும். அடுத்தது ரெண்டு திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரங்கள் இந்த மாசத்துல புரட்டாசி மாசத்துல வருது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம். அடுத்தது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வியாழக்கிழமை காலைல ஒன்பது முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வெள்ளிக்கிழமை ஒன்பது பதினாறு வரைக்கும் காலையில திருவோண நட்சத்திரம் இருக்கு. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளில் மகாவிஷ்ணுனுடைய நட்சத்திரம். மத்த நா மத்த மாதங்களை விட புரட்டாசி மாச திருவோண நட்சத்திரம் மிக மிக உன்னதமானது. அதனால பெருமாளுக்கு உரிய நட்சத்திரத்தில் ரெண்டுமே வெள்ளிக்கிழமை சேர்ந்து வருகிறதுனால் மகாலட்சுமிக்கு உரிய நாளில் இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம் புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய இந்த நன்னாளில் அவரை சேவிச்சு வழிபாடு செய்யும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்கள் உங்கள் இல்லங்களில் நிரம்பி வழியும். செல்வ செழிப்பு தலைத்தோங்கும் இல்லங்கள்ல. இவ்வளவு விசேஷமாக இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் கோவிந்தா கோவிந்தா என்று அவரை கூப்பிட்டாலே வந்து நிப்பாரு. கோவிந்தனுடைய திருநாமத்தை சொல்லலாம். எதுவுமே இல்லையா, என்னால எதுவுமே சொல்ல முடியாது, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லலாம்.
அதுவுமே எனக்கு கஷ்டமாக இருக்குதே அப்படின்னா பெருமாளேன்னு கூப்பிடலாம். கூப்பிட்ட குரலுக்கு வந்து நின்னாரு. ஏன்னா பக்தர்கள் கூப்பிடுவாருன்னு தான் ஒரு கைய காதை வந்து தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாராம். ஏன்னா காது வந்து அவருடைய தலைவணையில வந்து அமிந்தி போயிடுச்சு அப்படின்னா குரல் வந்து கேட்காம போயிடும்னு விரல விரலால காதை கொஞ்சம் தூக்கி வச்சுட்டு தான் சயனத்துல இருப்பாராம். பக்தர்கள் எப்ப கூப்பிடுவாங்க, நம்ம உடனே போய் அவங்களுக்கு அவங்களோட இருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து அந்த பக்தனை மீட்டு வர வர வைக்க வேண்டிய வேலை தன்னுது என்று காக்கும் கடவுள் பள்ளி கொண்டு இருக்கும் பொழுது கூட பக்தர்களுடைய குரல் தன் காதில் கேட்க வேண்டும் என்று ரெடியா இருப்பாராம். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடுகள் செய்து புரட்டாசி சனி, சனி ஏகாதேசி, திருவோண நட்சத்திரம் இவையெல்லாம் மிக சிறப்பாக வரக்கூடிய இந்த மாதத்தில் அவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், கிரகங்களால் பாதிப்புகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் பெருமாளா பெருமாள் வந்து கிரகிச்சு நம்மளை காப்பாற்றுவார். காக்கும் கடவுள். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமோ நாராயணா.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.